Hi friends, welcome to social team Padhu channel. ஆக்சுவலாக இது சூப்பரான ஒரு ரெசிபி, நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக தெரிகிற ரெசிபி தான். கடாயில் 2 ஸ்பூன் நெய், ஒரு 2 ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கோங்க. இது கூட வந்து முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் அந்த வெள்ளரி விதை, பூசணி விதை என்னெல்லாம் இருக்கோ உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்லேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவை வேணுமோ ஒரு கப்போ அரை கப்போ போட்டுக்கோங்க. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இது பண்ணும்போதே பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுக்கோங்க. வெந்நீர் பாட்டுன்னு கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, இந்த ரவையை அப்படியே எண்ணெயிலேயே பொரிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பொரிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி ஆகிடும். இது நல்லா ரவை வந்து அந்த பச்சை வாசனை போக நல்லா பொரிஞ்சிரும் அந்த நெய் எண்ணெயிலேயே. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா, அந்த கொதிக்கிற தண்ணியை தூக்கி இதில் ஊற்றலாம். நான் கேசரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன். டக்குன்னு பண்ணலாம் இந்த கேசரியை. இதுக்கு மெஷர்மெண்ட்டு அவ்வளோலாம் இல்லை. அந்த ரவைக்கு மேலே எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படியே கொதிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலருங்க, கட்டியே வராது. ஏன்னா ரவை நல்லா வந்து வறுபட்டுருச்சு. ரவை வறுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம். அது கூடயே வந்து தண்ணி கொதிக்கும் போது அந்த தண்ணியும் தூக்கி கொட்டினா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கெட்டியாக கலரிக்கோங்க. சூப்பராக கலரை வரும், சரிங்களா? இது கூட நமக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இனிப்பு நம்ம விருப்பம்தான். ரவை கொட்டும் போதே நமக்கு அளவு தெரியும். ஒரு கப்பு ரவைன்னா 1 கப் சர்க்கரை, இல்லை 1.5 கப் சர்க்கரை, நம்ம விருப்பம்தான். நாட்டு சர்க்கரை வேணால் இதை போட்டுக்கலாம். ஸோ இந்த கண்டிஷன் ரவை நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ சர்க்கரையை அதில் போட்டு இப்போ கலர கலர நல்லா மெல்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான கேசரி ரெடி. நான் இதை பண்ணும்போது ராத்திரி 10:30 மணி, 10:15 இதை பண்ணும்போது எனக்கு என்னென்னா ஒரு சின்ன இஷ்யூ, கோவம் வந்துருச்சு. என் கோவத்தை எப்படி வந்து காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸ்நாக்ஸ் டப்பா திறந்தா ஒன்றுமே இல்லை. அந்த கோவத்தில் எதையாவது செஞ்சு சாப்பிட்ணுன்ற கோவத்தோடு போயிட்டு பார்த்தா எனக்கு டக்குன்னு கேசரி தான் ஞாபகம் வந்தது. பார்த்தீங்களா, சர்க்கரை போட்டோன்னே எப்படி மெல்ட் ஆயிருக்குன்னு. ஆல்ரெடி நம்ம நெய் எண்ணெய் விட்டதுனால நல்லா வெந்திருக்கும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. சூப்பராக கேசரி வந்தாச்சு. இப்போ நமக்கு கலரிங் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பட் கலர் போட்டால் தானே கேசரி பிடிக்கும். ஸோ நான் மஞ்சள், அப்புறம் சிகப்பு, அதுக்கப்புறம் எல்லோ மூணுமே வச்சுருந்தேன். எனக்கு இருக்கிற மூடுக்கு சிகப்பு தான், ஆனால் பண்ணலை. பச்சை எனக்கு பிடிக்கலை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா எல்லோ கலர் போடலாம். எல்லோ கலர் வந்து கோவமாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அதனால் வந்து எல்லோ கலரை போட்டு கலந்த ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கம கமன்னு வந்தது. நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையும் அதில் கொட்டி இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்யையும் போட்டு இறக்கிட்டேன். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டேன். அதுவாக அந்த டப்பாவை திறக்கவே முடியல, திறந்தா சட்டுன்னு கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா கலந்து அப்படியே சுட சுட பேசினில் எடுத்து வச்சு சாப்பிடும்போது தான் எனக்கு அந்த கோபம் குறைஞ்சிது. இதை நான் சாப்பிடும்போது மணி 10:15 to 10:30.
அந்த அளவுக்கு ஒரு இது வந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த TV serial artist Deepa ma'am இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, எனக்கு கோவம் வந்தாலும் நான் சாப்பிடுவேன், சந்தோஷம் வந்தாலும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. எனக்கு சாப்பாடுன்னா அவ்வளோ பிடிக்கும், எனக்கு ஸ்வீட்னா அவ்வளோ பிடிக்கும். என் கோவத்தை, எனக்கு அந்த நேரத்தில் இருந்த டென்ஷனை குறைக்கிற ஒரே விஷயமா நான் பார்த்தது ஸ்வீட். வேறு எந்த ஸ்வீட்டுமே இல்லாதப்போ 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற ஸ்வீட்டை எனக்கு கேசரி தான் தெரிஞ்சுது. அந்த கேசரியை கூட ரவையை வறுத்து தட்டு மாற்றிக்கிட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணும்போது இந்த கல்யாண வீட்டு கேசரின்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இருந்ததுங்க. அதுவும் நைட்டு நான் பண்ணிட்டேன்னா காலையில் கொஞ்சம் மீந்துருச்சு, சாப்பிட்டேன் பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அந்த ஸ்பூனில் சுட சுட எடுத்து சாப்பிடும்போது இந்த சம்சாரம் மின்சாரத்தில் விசு சாரில் அந்த சொஜ்ஜி லபக்கு லபக்குன்னு உள்ளே போகுது, கொஞ்சம் கேசரி போடுமா, கொஞ்சம் கேசரி போடுமான்னு சொல்லுவார். அந்த காமெடி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருந்தது எனக்கு அந்த கேசரி. பாருங்கள், நான் டைம் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இந்நேரத்துக்கு நான் உட்காந்து கேசரி சாப்பிட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.